வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 5:4 என்ற விகிதத்தின் சதவிகித மதிப்பானது அப்படின்னு 2019 TNPSCல கேட்டிருக்காங்க. அதாவது 5:4க்கு சதவிகிதம் கண்டுபிடிக்க சொல்றாங்க. பொதுவா A is to B எப்படி எழுதலாம்னா, இப்போ A is to B எப்படி எழுதலாம்னா A by Bன்னு எழுதலாம். இது ஆல்ரெடி நான் முதல் கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன். அப்போ 5:4 நம்ம 5:4 எப்படி எழுதலாம்னா 5/4ன்னு எழுதலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? ஏன் இப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க. ஒரு எண்ணை நீங்க சதவிகிதமா மாற்றணும்னா அந்த எண்ணா கூட 100 பெருக்கிட்டா போதுங்க. இப்போ எக்ஸ்ன்னு ஒரு எண் இருக்குதுங்க, இதுக்கு வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு 100 நீங்க பெருக்கிட்டீங்கன்னா அது என்னவா மாறிடும்னா எக்ஸ் சதவிகிதமா மாறிடும். புரியுதுங்களா? அப்போ நம்ம 100 பெருகுனா சதவிகிதமா மாறிடும். சரியா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5:4க்கு சதவீதம் மாற்ற சொல்றாங்க. நான் 5:4 5/4ன்னு எழுதலாம், ஏன்னா கணக்கு ஈஸியா போட. அப்ப இந்த எண்ணை நான் சதவிகிதமா மாத்தணும்னா 100 பெருக்கிட்டா போதும். இப்ப பாருங்க, சுருக்குங்க பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா பாதி 2, இதுல பாதி 50, இதுல பாதி 1, இதுல பாதி 25. இங்கிட்டு ஒரு 25, இங்க ஒரு 5. 5 25 என்ன? 4 25 100, ஒரு 25 சேர்த்தா 125ன்னு கிடைக்கும். இங்க வரக்கூடிய மதிப்புக்கு நீங்க சதவீதம் போட்டுக்கலாம். அப்போ 125% ஆப்ஷன் டி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல மூணாவது டைப்புக்கு வந்திருக்கோம். இதுல வெறும் 7 கேள்வி தான் இருக்கு. எல்லாமே சதவீதத்தை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய கேள்விகள் தான். சிம்பிளான மெத்தட்ல சொல்லி கொடுக்க போறேன். அதனால ஃபுல்லாவே பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னே கொடுத்து வச்சிருப்பேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. எந்த அளவுக்கு நீங்க கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முறை டெஸ்ட் எழுதி பார்த்தாதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சூப்பர்பா. ஸோ அப்படியே நான் செகண்ட் கொஸ்டின் வந்துடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுட்டு இருக்கோம். செகண்ட் கொஸ்டின் என்னன்னா 6:4:10 என்ற விகிதத்தை சதவிகிதமாக மாற்றுக. 2019 குரூப் 8ல கேட்டிருக்காங்க. இப்போ நீங்களே பாருங்களேன், அதாவது 5:4, அதாவது A is to B இப்படின்னு இருந்தா நான் ஏ பை பின்னு போட்டு இதாக கூட 100 பெருகிட்டு சதவீதமா மாறிடுச்சு. கரெக்டா? ஆனா இதுல 6:4:10 இருக்கு. இப்போ இது எப்படி சார் உரு மாத்துறது? இப்போ ஏன்னா ரேஷியோல இருக்கு. இப்போ 6:4:10 இருக்கு. இதை நான் எப்படி சதவீதமாக மாற்றுறது, இந்த 6க்கு எப்படி சதவீதமாக மாற்றுறது, 4க்கு எப்படி, 10க்கு எப்படி அப்படின்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு நம்பர் மட்டும் இருந்தால் பின்னமாக போட்டு சதவீதமாக மாற்றிக்கலாம். இங்கே 3 நம்பர் இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா 3 நம்பர் இருந்தால் முதல்ல என்ன பண்ணுங்க, ரொம்ப சிம்பிள். இந்த 3 நம்பர் இருக்குல்ல, 6:4:10 கூட்டிங்க. 6 4 கூட்டினா 10, 10 10 20. அப்போ மொத்தம் 6:4:10க்கு வந்து 20ன்னு கிடைக்குது. கரெக்டா? இந்த 20 அப்படியே வாங்க வாங்க நல்லா கவனிங்க. இப்போ நான் 6க்கு ரேஷியோ, இது 6ன்ற ரேஷியோ இருக்கு இல்லையா, அந்த 6ன்ற நம்பருக்கு வந்து சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா 6 டிவைட் பை மொத்த மதிப்பு 20 வகுத்துக்கணும். இதை கூட இப்போ 100 பெருக்கிட்டிங்கன்னா சதவீதமாக மாறிடும். அவ்வளோதான். ஓகேவா? அடுத்தது இப்போ 4ன்ற நம்பருக்கு நான் சதவீதமாக மாற்றணும்னா 4, அதுக்கப்புறம் மொத்த நம்பர் 20, இதை கூட 100 பெருக்கிட்டா சதவீதமாக மாறிடும். புரியுதுங்களா? புரியுதா? அப்போ 10ன்னா 10 டிவைட் பை 20 இன்ட்டு 100 பெருக்குனா வந்துடும். அவ்வளோதான். அடேடே, இப்போ பாருங்க, அப்படியே போடலாமா? இருங்க, இதில் பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இதை முதல்ல இதை அடிச்சிடலாம். 0க்கு 0 கேன்சல். இதில் பாதி 1, இதில் பாதி 5, 6 5 30 அப்படின்னு வரும். அப்போ மொதல் நம்பர் 30ங்க. நாங்கள் எழுதிக்கிட்டுமா அப்படியே செக் பண்ணிட்டு வருவோம். அடுத்தது ரெண்டாவது நம்பர் வாரேன். ரெண்டாவது நம்பர் 4 இருக்குது. அப்போ மொத்த நம்பர் 20 கீழே போட்டு 100 பெருக்கிட்டேன். இப்போ இந்த 0க்கு 0 கேன்சல், 2ல் பாதி 1, 4ல் பாதி 2, இங்கிட்டு 2, இங்கே 10 இருக்குது. அப்போ 20 அப்படின்னு வருமா? அப்போ இது 20%. சரிங்களா? Okay, super. ஃபைனலாக இப்போ என்ன கண்டுபிடிக்கணும், 10 இருக்குது. ஸோ 10 கண்டுபிடிக்கணும்னா அங்கே வாங்க, கடை கீழே வருவோம். 10 டிவைட் பை 20 இன்ட்டு 100, அவ்வளோதானே. 0க்கு 0 கேன்சல், இதில் பாதி 1, இதில் பாதி 5, 5 10 50%. அவ்வளோதாங்க. ஸோ 50%. அப்போ 30 20 50 எங்கிட்ட இருக்குன்னு கேட்டால் ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த மாதிரி சதவீதம் கேட்டாங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு மாடலோடு முடிச்சுக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு கணக்கு தான். சரிங்களா? ஒன்று ரெண்டு நம்பர் கேட்டால் ஜஸ்ட்டு மொதல் நம்பர் மேலேயும் ரெண்டாவது நம்பர் கீழேயும் வச்சுக்கிட்டு 100 பெருகிடுங்க, அது சதவீதமாக மாறிடும். 3 நம்பர் கேட்டாங்கன்னாவே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மூணுத்துக்கும் என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் இதே மாதிரி மொத்த நம்பர்ஸ் 6 4 10 கூட்டுங்க. கூட்டி மொத்தம் வரக்கூடிய மதிப்பை ஒவ்வொன்றா கூட கீழே வகுத்து போட்டுருங்க, ஆன்சர் வந்துடும். புரியுதா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்டுப்பா. இப்போ அடுத்த கணக்கு வருவோம். இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். அழிச்சிட்டா 37வது கணக்கு. ஆக்சுவலி இந்த மாடல் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இருந்தாலும் சதவீதம் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண வேணாம். நல்லா கவனிங்க. எக்ஸின் 15% ஈக்குவல் டு ஒய்யின் 20% எனில் எக்ஸ் is to ஒய்யை காண்க. 2018 TNPSCல கேட்டிருக்கான். இப்போ இங்க இதுக்கான இன்னு அப்படின்னுக்கான மீனிங் என்னன்னா, இது இப்படி எழுதலாங்க. அதாவது 15% எக்ஸ் ஈக்குவல் டு 20% ஒய். இந்த இன்னு என்ன குறிக்குதுன்னா பெருக்கலை குறிக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? 15% எக்ஸ் ஈக்குவல் டு 20% ஒய். இப்போ என்ன கேள்வி? எக்ஸ் is to Y கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சுங்க. இப்போ ரேஷியோவில் கேட்டிருக்கான். ஸோ ரேஷியோவில் இந்த நம்பர்ஸ், அதாவது எழுத்தும் நம்பரும் பெருக்கல்ல இருந்து, இங்க பாருங்க, எழுத்தும் நம்பரும் பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா எக்ஸ் கிட்ட இருக்கிற 15 ஒய் கிட்டையும், ஒய் கிட்ட இருக்கிற 20 எக்ஸ் கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டு சுருகுனா ஆன்சருங்க. அவ்வளவுதான். புரியுதா? நல்லா புரியுதா பாருங்க. அப்போ எக்ஸ் கிட்ட இருக்கிற 15 ஒய் கிட்ட கொடுத்துட்றேன், ஒய் கிட்ட இருக்கிற 20 எக்ஸ் கிட்ட கொடுத்துட்றேன், ரேஷியோ வச்சுக்கிறேன். இந்த பர்சன்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். சரிங்களா? பர்சன்டேஜுக்கு பர்சன்டேஜுக்கும். இப்போ இதை சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ பாருங்க, 5 அடிச்சா 3 5 5 4 5 20. அப்போ 4:3 எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். அடுத்த கேள்வி இங்கே பாருங்க, 37 ஏ. ஆல்ரெடி இதான் நான் நடத்தணும்னு சொன்னேன். அந்த கொஸ்டின் நடத்தல, இது வந்து போன டைப்லேயே நடத்திருப்பேன். அதாவது எக்ஸின் 30% என்பது ஒய்யின் 60%க்கு சமம் எனில் X is to Y equal to என்ன அப்படின்னு கேட்டான். இப்போ இதுல இன்னும் நான் என்ன சொல்லியிருக்கேன், இப்படி இருக்குன்னு அர்த்தம். 30% எக்ஸு இங்க பாருங்க, சமம்னா ஈக்குவல் டுன்னு அர்த்தங்க. சரிங்களா? சமம்னு ஒரு வேர்டு இருந்தா இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் ஈக்குவல் டுன்னு அர்த்தம். சரியா? அடுத்தது 60% ஒய். ஓகேங்களா? இப்போ என்ன கேட்குறாங்க, எக்ஸ் is to Y. இப்போ எக்ஸ் is to ஒய்னா நான் என்ன மீனிங் சொல்றேன்னா, நம்பரும் எழுத்தும் பெருக்கல்ல இருந்து, நம்பரும் எழுத்தும் பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா அப்படியே எக்ஸ் கிட்ட இருக்கிற 30 ஒய் கிட்டையும், ஒய் கிட்ட இருக்கிற 60 எக்ஸ் கிட்டையும் கொடுத்துட்டு ரேஷியோ வச்சுக்கலாம். அவ்வளோதான். அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ண சொல்றேன். பண்ணிட்டா அந்த பர்சன்டேஜ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். இப்போ இந்த 0க்கு 0 கேன்சலுங்க. அடுத்தது 1 3 3 2 3 6 2:1 ஆன்சர் 2:1 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ எளிமையாக இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிள் கணக்கு தான். அடுத்தது 38வது கணக்கு நீங்களே போடுங்களேன். எக்ஸின் 10%, 10ன்றது எழுத்தா, அதாவது எழுத்துல கொடுத்துட்டான், நம்பரா சொல்லாம பார்த்துங்க. எக்ஸின் 10% ஒய்யின் 20%க்கு சமம். சமம்னா ரெண்டுத்துக்கு நடுவில் ஈக்குவல் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? எனில் எக்ஸ் is to ஒய்யின் மதிப்பை கண்டுபிடி. 2018 TNPSCல கேட்டிருக்கான். ஸோ இது அப்படியே நீங்களே ஆன்சர் போடுங்க. ஆப்ஷன் ஏ 3:2, பி 1:2, சி 2:1, டி 3:1. இதில் உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், இதை விட்டுருங்க, நடுவில் ஆப்ஷன் பியும் சியும் பாருங்க.
1:2, 2:1. மேபி இந்த ஆன்சர் என்னவோ 2 1 தான் வரும். ஆனால் அது 2:1 1:2 அதான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம கேர்ஃபுல்லாக போடணும். இன்டர்சேஞ்ச் பண்ணுறத கேர்ஃபுல்லாக போடணும். புரியுதுங்களா? நான் இன்டே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ரிவேர்ஸில் அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துட்டா, ஏன்னா 1:2 2:1 கொடுத்துட்டாவே மேபி அது ஆன்சராக தான் இருக்கும். ஒன்று வந்து 2, ஒன்று வந்து 1 தான் வரும். ஆனால் நீங்கள் இன்டர்சேஞ்ச் பண்ணுறது எது எக்ஸ் ஒய்ன்றதை கரெக்டாக கண்டுபிடிக்கணும். சொல்கிறது புரியுதுங்களா? போட்டு பாருங்க, கரெக்டாக வரும். ஆன்சர் போடுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்ததா 39வது கேள்விங்க. ஏயின் 60% ஈக்குவல் டு பியின் 3/4 பங்கு எனில் ஏ is to B அப்படின்னு கேட்டிருக்காங்க 2019 டிஎன்பிஎஸ்சியில். இப்போ போன கொஷின் மாதிரி ரெண்டுமே சதவீதத்தில் இருந்தால் ஓகேங்க. நம்ம ரேஷியோ கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தோம், எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் யூனிட் சேமாக இருக்கும். அதாவது இது பர்சன்டேஜ்னா இதுவும் பர்சன்டேஜ் தான் இருக்கணும், இல்லை இது பின்னத்தில் இருக்குன்னா இதுவும் பின்னத்தில் தான் இருக்கணும். சரிங்களா? ஒரு எண் பர்சன்டேஜில் ஒரு எண் வந்து நம்பரா அப்படிலாம் இருந்தால் கணக்கு போடவே முடியாது. இப்போ எப்படி சார் அப்படின்னு கேட்டால், ஒன்று ரெண்டுத்தையும் பின்னமாக மாற்றணும், இல்லை ரெண்டுமே சதவீதமாக மாற்றணும். என்ன கேட்டால் சதவீதமாக மாற்றுறது ஈஸி. ஏன்னா இப்போ போன கணக்கில் சொன்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் கணக்கில் ஒரு எண்ணை நீங்கள் சதவீதமாக மாற்றணும்னா ஜஸ்ட் 100 பெருக்கிட்டாவே போதும், சதவீதமாக மாறிடும். அப்போ 3/4ன்னு இருக்கு, கரெக்டா? இதை நான் சதவீதமாக மாற்றேன்னா ஜஸ்ட் 100 பெருக்கிட்டா போதும், சதவீதமாக மாறிடும். சுருக்குங்க. இதில் பாருங்க, ஒரு நாள் 4 25ன்னு வருமா? அதாவது 4ல் பாதி 2, 100ல் பாதி 50, 2ல் பாதி 1, 50ல் பாதி 25, இப்படியும் போட்டுக்கலாம். இப்போ 3 25 என்னங்க, 25 25 50, 50 ஒரு 25 75, அப்போ 75%, அவ்வளோதாங்க. ஸோ நான் சதவீதமாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். புரியுதுங்களா? ஈஸி. இப்போ பாருங்க, நான் அந்த ஸ்டெப் எழுதுறேன். ஸோ அப்போ ஏயின் 60%, அப்போ 60% ஏ ஈக்குவல் டு 75% பி, கரெக்டா? இப்போ நான் என்னாச்சு, 3/4 என்னவா மாற்றிட்டேன்னா சதவீதமாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். இப்போ சமமாக சதவீதம் இருக்குது, இந்த சதவீதம் கேன்சல் ஆகிடும். இப்போ ஏ is to B கண்டுபிடிக்கணும்னா இந்த எழுத்தும் நம்பரும் பெருக்கல்ல இருக்குது, இந்த பக்கமும் எழுத்தும் நம்பரும் பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா ஏ கிட்ட இருக்கிற 60 பி கிட்டையும், பி கிட்ட இருக்கிற 75 ஏ கிட்டையும் கொடுத்து நடுவில் ரேஷியோ வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் சுருக முடிஞ்சா சுருங்க, இல்லைன்னா இதான் ஆன்சர். சுருக முடியும், எதில்? அஞ்சாவது பாட்டில் சுருக்கலாம், அப்படிதானுங்க? சுருக்கிடுவோம். எந்த அஞ்சாவது பாட்டு? எஸ்,
எத்தனை 5 வரும்? 15 50, 12 5 60. சூப்பர். அதுக்கடுத்தது இது 5 5 75. அடடே, இன்னமும் சுருக்கலாங்க, சுருக்கிடுவோம். எதில் சுருக்கலாம்? 3 போல் சுருக்கலாம். ஐ 3 5, 4 3 12. அப்போ 5:4 கரெக்டாக 5:4 இருக்குதுங்களா? கேரண்டாக இருக்கும். அது எப்படி இல்லாமல் போயிடும்? இது பாருங்க, இங்கே வரேன், கொஞ்சம் இருங்க, 1 செகண்டு. இங்கே பாருங்க, 5:4 பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் முக்கியமாக இங்கே பாருங்க, மேலே 4:5ன்னு கொடுத்துருக்கோம். அந்த இன்டர்சேஞ்ச் பண்ணாமல் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா 4:5 தான் வரும், தப்பாயிடும். அதை கேர்ஃபுல்லாக போட்டுங்க, புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி என்ன எப்படி இருந்தாலும் சரி, புள்ளி வச்சு நம்பராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சதவீதமாக மாற்றினா நீங்கள் என்ன பண்ணிக்கணும்? ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 100ஆல் பெருக்கிடணும். பெருக்கிட்டாவே ஆன்சர் வந்துடும். சரிங்களா? அடுத்த கணக்கு 40வது கணக்குக்கு போயிடுவோம். 40வது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஏயின் 2/3 பங்கு பியின் 75% சமம் எனில் ஏ is to B என்பது 9/3/2022 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸாம் தான், கிட்ட எக்ஸாம்னே சொல்லலாம். ஏன்னா மீதிலாம் 2018லாம் பார்த்தோம், இது 2022 3ஆம் மாதம் தான் இருந்த எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரி, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து இது சதவீதத்தில் இருக்கு, இது பின்னத்தில் இருக்கு. அப்போ அந்த பின்னத்தை நீங்க என்னவா மாற்றணும்? சதவீதமா மாற்றணும்னா ஜஸ்ட் 100 பெருக்கிட்டாவே போதும். அப்போ இதை சுருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பாருங்க, நல்லா கவனிங்க, சிம்பிள். இப்போதைக்கு இதை அடிக்க முடியாது, அதனால மேலே பிரிக்கிறேன். 200 வகுத்தல் 3ன்னு வரும். அப்படியே இருக்கணும், எதுவுமே பண்ணாதீங்க. இப்போ இதை சதவீதம்னு போட்டுங்க. அப்போ 200 வகுத்தல் 3ன்னு மாத்திட்டேன். சுருகு முடிஞ்சாதான் சுருக்கணும், இல்லைன்னா சுருகு வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். சரியா? அப்போ 200 வகுத்தல் 3% ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை அழிச்சிடுறேன். இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ பாருங்க, இப்போ நான் எப்படி எழுதுறேன்னா 200 வகுத்தல் 3% ஏ ஈக்குவல் டு 75% பி. கரெக்டா? கரெக்ட். இப்போ எழுத்தும் நம்பரும் பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல் டு இருந்தா ஏ கிட்ட இருக்கிற 200 வகுத்தல் 3 பி கிட்டையும், பி கிட்ட இருக்கிற 75% ஏ கிட்டையும் கொடுத்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சூப்பர். இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா, இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்க கொஞ்சம் பாயிண்ட் வச்சுங்க. இது வந்து இன்னும் போக போக உங்களுக்கு புரியும். இதை பாருங்களேன், இந்த அதாவது ஒரு ரேஷியோல பின்னம் வரக்கூடாதுங்க. இப்போ 200 டிவைட் பை 3ன்றது ஒரு பின்ன வடிவம் தானே. அப்படி வந்தா இங்க கீழே இருக்கிற எண் பக்கத்துல இருக்கிற நம்பரா கூட எடுத்துட்டு போயிட்டு பெருக்கிக்கலாம். நான் சொல்றது புரியுதா? ஒரு ரேஷியோல பின்னம் இருக்கக்கூடாது. மேபி வந்தா கீழே இருக்கிற அந்த 3 பக்கத்தில் இருக்கிற பாயப்புள்ளியாக கூட பெருக்கிக்குங்க. நான் உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். 3 × 75 = 200ங்க. அவ்வளோதான். புரிஞ்சிருச்சா? பின்ன இருந்தால் மட்டும் பக்கத்தில் இருக்கிற நம்பரை கூட பெருக்கணும். அது வந்து ஒரு சின்னதாக குறிப்பு எழுதுங்க. இதே மாடல் விகிதம் மற்றும் விகித சமம்லாம் வரும் அந்த மாதிரி பின்னம் வச்சு, அப்போ இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரியா? இந்த சீரியஸில் அது நடத்துவோம், அப்போ பார்த்துக்கலாம். அவ்வளோதான்ப்பா. இதுக்கப்புறம் சுருக்குங்க. எதில் சுருக்கலாம்? அஞ்சாவது பல்ல சுருக்கலாம். அஞ்சாவது பல்ல சுருக்குனா 15 5 75, 4 5 20 40ன்னு வரும். மறுபடியும் இங்கே 3 இருக்குதுங்க, அப்படியே இருக்கட்டும். நான் கடைசியாக எடுத்துன்னு வரேன், ஏன்னா இப்போதைக்கு அடிக்க முடியாது, அதனால் அந்த 3 அப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து இதுவும் இன்னும் அஞ்சாவது பல்ல அடிக்கலாம். 3 5 5. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது 8 5 40. கரெக்டாக? இதுக்கப்புறம் சுருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ இந்த 3 இங்கே அப்படியே 3 இருக்குல்ல, ஓகே. அப்போ 3 3 9, 9 is to 8ங்க. அவ்வளோதான், சுருக்க முடியாது, இவ்வளோதான் வந்துடுது. வாங்க இருக்குதா அப்படின்னு பார்ப்போம். அடாடா, அங்கே பாருங்க, 9 is to 8 பர்ஃபெக்டாக வந்திருக்கு. 9 is to 8 தானே? ஆமாம் ஆமாம், கரெக்டு, சிறப்பு வச்சு பார்த்தீங்களா, தெளிவாக வந்திருக்கு, எந்த டிஃப்ரெண்ட் இல்லை. ஆனால் என்ன, இந்த இடத்துல நிறைய பேருக்கு மிஸ் பண்ணுறது என்னன்னா அந்த பின்னம். சரிங்களா? ரேஷியோவில் பின்னம் வந்து மிஸ் ஆகும். அதுக்கு தான் நல்லா ஸ்ட்ராங்காக எழுதி வச்சுக்கோங்க. குறிப்பு எழுதி வச்சுட்டா பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்து கணக்கு போகலாமா? தாராளமாக. ஃபைனல் கேள்வி தானே? ஆமாம், 41வது கேள்வி, ஃபைனல் கொஸ்டின். இது வந்து பாதி அல்ஜிப்ராங்க, இயற்கணிதம் இருந்தாலும் சொல்கிறேன், ஈஸி தான். சரிங்களா? என்னன்னா 20% A plus B equal to 50% A minus B எனில் ஏ மற்றும் பி இன் விகிதம் காண்க. இது இந்த விகிதம்னா ஏ is to பின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, 20% A plus B equal to இந்த 20% ஏ பிளஸ் பின்னு பெருக்கல் இருக்கு. ஆமா தானே? புரியுதுங்களா? ஓகே. நெக்ஸ்ட் 50% ஏ மைனஸ் பி. அப்ப இதுவும் பெருக்கல் இருக்கு. பெருக்கல்ல இருந்து பிட்வீன்ல ஈக்குவல்ல இருந்தா இப்போ என்ன பண்ணணும்னா, நான் அப்படியே ஏ பிளஸ் பின்னே வச்சுக்கிறேன். A plus B A minus பின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இன்னும் ஒரு ஒர்க் இருக்கு, முதல்ல இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ இந்த ஏ பிளஸ் பி கிட்ட இருக்கிற 20 அப்படி இங்க போயிடும். கரெக்டா? ஏ மைனஸ் பிக்கு போயிடும். அதே மாதிரி ஏ மைனஸ் பி கிட்ட இருக்கிற 50 ஏ பிளஸ் பிக்கு வந்துடும். கரெக்டா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ஓகே. வழக்கமா இன்டர்சேஞ்ச் பண்ற மாதிரி பண்ணிட்டேன். இப்போ இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்குங்க. என்ன ஸ்டெப்னா, இப்போ இப்படியே ஏ is to பின்னு வந்தா நம்ம என்ன பண்ணலாம், சுருக்கிட்டு 5:2ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா நம்ம கிட்ட A plus B A minus பின்னு இருக்கு. இப்படி இருந்தா ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போட்டுருவோம். வாங்க, ரொம்ப ஈஸி தான். முதல்ல இதை அழிச்சு விட்டுறேன். என்னன்னா A plus B A minus B. ஏன்னா இப்போ நான் ஏ பி எடுக்க போகிறேன், அதுக்காக இப்படி எடுத்துக்கிட்டேன். இதில் ஏ ப்ளஸ் பி கிட்ட 50ன்னு இருக்குது தானே, அந்த 50 இப்படி எழுதிங்க. ஏ மைனஸ் பி கிட்ட என்ன இருக்குது? 20 இருக்குது, அதை இப்படி எழுதிங்க. சரிங்களா? ஓகே. இப்போ எனக்கு என்னென்ன தேவை? ஏ வேணும், நெக்ஸ்ட்டு பி வேணும். ஏவும் பியும் தெரிஞ்சா நான் அப்படியே ரேஷியோ எடுத்துக்கலாம். கரெக்டா? இப்போ நான் ஏவை கண்டுபிடிக்கணும்னா நல்லா கண்டுபிடிங்க. ஏவை கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும், அவ்வளவுதான். என்னது? ஏவை கண்டுபிடிக்கணும். இன்னும் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. ஏன்னா இங்க பாருங்க, ரெண்டு இடத்துல ஏ இருக்கு, பிளஸ்லயே இருக்கு. ஓகேவா? அப்படி ஏ வந்து பிளஸ்லயே இருக்கு இல்லையா, அதனால இந்த ரெண்டு நம்பரையும் 50ஐயும் 20ஐயும் கூட்டி ரெண்டால வகுத்துக்கணும். 50 20ஐயும் கூட்டினா எப்படி வரும்? 50 20 கூட்டினா 70. 70 ரெண்டால வகுத்தா 35, அவ்வளவுதான். அடடே, அவ்வளவுதாங்க. ஓகேவா? இப்போ பிஏ கண்டுபிடிக்கணும். பி என்னங்க பாருங்க, பிளஸ் மைனஸ்ன்னு இருக்கு. அப்போ பிஏ கண்டுபிடிக்கணும்னா இந்த 50 20 கழிச்சு ரெண்டால வகுக்கணும். 50ல 20 போனா 30, 30ல பாதி 15 சாமி, அவ்வளோதாங்க. சரிங்களா? இருங்க, இது கீழே வந்துடுறேன். 30 இங்கே போட்டுருவோம். கொஞ்சம் நகர மாட்டேங்குது. இந்த நேரத்தில் தான் ஸ்க்ரீன் வந்து தகராறு பண்ணுது. 50 20 15ன்னு போடணும். 1 செகண்ட் இருங்க. 15 அப்படின்னு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ ஏவும் கண்டுபிடிச்சாச்சு, பியும் கண்டுபிடிச்சாச்சு. ரேஷியோ போடலாமா? அப்போ இங்கே பாருங்க, 35:15 சுருகலாம். அஞ்சாவது பேர்ல சுருகுவா. அப்போ அஞ்சாவது பேர்லாம் எதில் 3 5 5 7 5 35. அப்போ 7:3 இருக்குதா அப்படின்னு பார்த்தா 7:3 பர்ஃபெக்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி. ஆனால் ரெண்டு ஸ்டெப் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. பட் இந்த மாடலில் எனக்கு தெரிஞ்சு 2019 தான் கேட்டான். ஸோ அதை சொல்லிட்டேன். இதில் பெரிய ஸ்டெப்லாம் கிடையாதுங்க. என்னென்னா இந்த மாதிரி A plus B A minus பிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னா அதாவது பெருக்கில் இருந்து ஈக்குவல் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா ஏ கிட்ட இருக்கிறது பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிறது ஏ கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஏ பிளஸ் பி கிட்ட இருக்கிற 20 ஏ மைனஸ் பி கிட்ட கொடுத்துட்டேன். அதே மாதிரி ஏ மைனஸ் பி கிட்ட இருக்கிற 50 ஏ பிளஸ் பிக்கு கொடுத்துட்டேன். அப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா A plus B equal to 50, A minus B equal to 20. கரெக்டா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் என்னன்னா இப்போ எனக்கு வந்து ஜஸ்ட் ஏ பி மட்டும் இந்த 50 20ன்னு ஏ இஸ்ட் பின்னு கிடைச்சா சுருக்கிடலாம். ஆனா ஏ பிளஸ் பி 50, ஏ மைனஸ் பி 20ன்னு இருக்கு. எனக்கு இப்போ ஏ தேவை, பி தனியா தேவை. அப்ப நான் ஏவை தனியா எடுக்கணும், பியை தனியா எடுக்கணும்னா இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி ரெண்டால வகுத்தா அது ஏ, இந்த ரெண்டு நம்பரையும் கழிச்சு ரெண்டால வகுத்தா அது பி, அவ்வளவுதான். அப்ப அதை போட்டுட்டுனா 35 15ன்னு வந்துருச்சு. ஏ வந்து 35, பி வந்து 15ன்னு. இப்போ இதை அப்படின்னு டேரக்டா ரேஷியோ எடுத்துக்கலாம். ஸோ அப்படி எடுத்தா 35:15ன்னு வருது. இது இன்னமும் சுருக்குனா 7:3, அவ்வளோதான். வாயிலேயே சொல்லிடலாம், உண்மையாக ஈஸி தான். இதில் வேற எதுவும் ட்விஸ்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே, சரிங்களா? கொடுத்தா இதே இது கொடுத்து வேல்யூஸ் மட்டும் மாற்றி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். போதுங்க. அதனால தான் இந்த கணக்கு வந்து தனி 7 கணக்கு எடுத்தேன். இதே மேற மாடல்லாம் நம்ம 15 கூட எடுக்கிறோம். பட் இதுக்கு என்னன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பர்சன்டேஜ் இருக்கிறதால. அதனால் நான் 7 கணக்கு தனி ஒரு வீடியோவே கொடுத்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.